Welcome to Zero Relax Life. வணக்கம் கஸ்தூரி மேம். வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம். வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்குது.
ஓகே.
அதுக்கு ஏதாவது ஒரு முத்திரை இருந்தால் சொல்லுங்கள்.
ஓகே, White discharge வெள்ளைப்படுதல் லேடிஸ்க்கு அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக தான் இருக்கும். அதுக்குள்ளே முதிரை செய்யலாம். இப்போ கண்களை மூடி நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. உங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணுறீங்க. கை விரல்களை இணைக்க போகிறீங்க. தம்போட நுனியில் ஆள்காட்டி விரலையும் மிடில் விரலோட நுனியையும் சேர்த்து இணைக்கிறீங்க. மற்ற இரண்டு விரல்கள் நேராக நீட்டி இருக்கட்டும். கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டு பேர் செய்கிறதையும் பாருங்கள். ஆள்காட்டி விரல் நுனியோட கட்டை விரல் நடுவிரல் நுனியை சேர்த்து இணைச்சி வச்சுருக்காங்க. சுண்டு விரலும் மோதிர விரலும் நீட்டி இருக்க வேண்டும். அவங்களோட எண்ணத்தால் ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. மற்றொரு எண்ணத்தால் இந்த கை விரல்கள் இருக்க இணைப்பை வாட்ச் பண்ணுறாங்க. இந்த மாதிரி முதிரை செய்கிறப்ப லேடிஸ்க்கு உண்டான இந்த வெள்ளைப்படுதல் ப்ராப்ளம் வந்து 21 நாள் செய்கிறப்பே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுலேருந்து ஏன்னா அந்த ப்ராப்ளம் இருக்கிறப்ப அடுத்து வந்து மெயினாக என்ன செய்யணும், லேடிஸ் வந்து முதுகு வலியில் ரொம்ப சிரமப்படுவாங்க, குறுக்கு வலி வரும். அதையும் இந்த முதிரை செய்கிறப்ப நம்ம வந்து க்யூர் பண்ணிடலாம். இந்த வியான முதிரையோட பலன்கள் வந்து அடுத்த இன்னொரு பலன் என்ன, உடல் உஷ்ணத்தையும் சமப்படுத்தும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாக வாழ்வோம், முதிரை செய்வோம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க மேம். Thank you.